ஏங்க எங்களை எங்க கூட்டிட்டு போறீங்க?
இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை.
உள்ள போனா என்ன பிரச்சனை வரும்னு மட்டும் சொல்லு.
சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் வெள்ளியங்கிரிக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் யாராச்சும் வெள்ளியங்கிரிக்கு போக போகிறீங்க அப்படின்னா இந்த video very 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 must. ஏன்னா இது வரைக்கும் யாரும் சொல்லாத, நீங்கள் நிறையா யூடியூப்ஸ் வீடியோஸ் பார்த்துருக்கலாம், இல்லை இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துருக்கலாம், இதெல்லாம் யாரும் காட்டாத விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நான் மேலே போயிட்டு கேப்சரை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் நினச்சேன். பட் கீழே வந்த பின்னாடி தான் தெரிஞ்சுச்சு அதில் எவ்வளோ பெரிய சீரியஸ்னஸ் இருக்குது அப்படின்றது. இந்த சீரியஸ்னஸை யாருமே சொல்லாதனால தான் அங்கே பல பேர் இழந்து போகிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மேலே போயிட்டு நான் கீழே வந்த பின்னாடி தான் தெரிஞ்சுச்சு. நான் போன அன்னைக்கு மட்டும் மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இரண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த வட்டம் மட்டும் இறந்து போனவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஏழு பேர் மேலே போயிட்டு கீழே ரிட்டர்ன் ஆகாமையே அவங்களுடைய உயிர் இழந்திருக்கு. அதாவது என்னடா இப்படி பயன்படுத்திட்டு இருக்க அப்படின்னா இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா எங்கள் சீரியஸ்னஸ் என்ன அப்படின்றது தெரியாமல் நிறையா பேர் இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் இப்படி ரீல்ஸை பார்த்துட்டு மேலே ஏற கிளம்பிடுறீங்க. மென்டலியும் அதில் பாடி ஃபிசிக்கலாகவும் எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் மேலே ஏற முடியும். நிச்சயமாக நீங்கள் மென்டலியும் ஃபிசிக்கலாகவும் உங்கள்கிட்ட ஹெல்த் இல்லை அப்படின்னா தயவுசெய்து கீழே அடிவாரத்துலேயே சாமியை கும்பிட்டுட்டு ஸ்டோரியை போட்டுட்டு நான் ஐ ரீச்டு வெள்ளியங்கிரி அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திரீங்க, அதுதான் நல்லது. நீங்கள் மேலே போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் உங்ககிட்ட குவாலிஃபிகேஷனாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் மேலே போகிறோமா வேணாமான்றதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நீங்கள் மேலே போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கூட யாராச்சும் ஆல்ரெடி போயிட்டு வந்தவங்களை ஒரு கூட கூப்பிட்டுட்டு போக ஆரம்பிங்க. இல்லை அப்படின்னா தனியாக மட்டும் போகாதீங்க, கேங்காக போங்க. ஏன்னா மேலே போயிட்டு ஏதாச்சும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஆச்சு அப்படின்னா மேலே உங்களை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இருக்காது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோ இல்லை ரெஸ்கியூ டீமையோ இல்லை நீங்கள் ஃபோன் வச்சுருந்தாலுமே ஃபோனில் டவர்ன்றது எங்கெங்கே தான் கிடைக்கும். கீழே இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், கூட இருக்கிறவங்கள யாராச்சும் கூட்டிகிட்டு போங்க. அப்படியே இருந்தாலுமேவும் அவங்களுமே ஒரு கை சப்போர்ட் தான் கொடுக்க முடியும். உங்களவே தூக்கிட்டு வர அளவுக்கு அங்கே அவங்களுக்கு சத்து இருக்காது. ஏன்னா அவங்கள பார்த்துக்கிறதே அங்கே பெரிய விஷயமா இருக்கும். இல்லை உங்களையும் பார்த்துக்கணுன்றது ரொம்ப ரிஸ்கானது தான். உங்களை நீங்கள் மட்டும் அதாவது செல்ஃபாக என்ன காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் மேலே ஏற ஆரம்பிங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஏஜ்டாக இருக்கீங்க, இல்லை பாடி வெயிட்டாக இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு காரணமே கிடையாது. ஏன்னா அதிக பேர் வயசானவங்க, நான் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வயசானவங்க நிறையா பேர் மேலே இருந்து கீழே வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஓவர் வெயிட் ஆனவங்களும் ஒரு சின்ன குழந்தைய கூட மேலே போயிட்டு கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. அதனால் இது வந்து மேட்ரு கிடையாது. என்ன மேட்ரு அப்படின்னா மென்டலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றதும் நீங்கள் ஃபிசிக்கலாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்றத மட்டும் தான் இதில் இம்பார்ட்டன்ட்டு. இது இருந்தால் போதும், நீங்கள் மேலே போயிட்டு ரிட்டர்ன் இறங்கிடலாம். அதாவது மனசு தளர விடாமல் இருக்கணும்.
அதுக்கு தகுந்து பாடியும் ஒத்துழைக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே அசால்ட்டாக போயிட்டு வரலாம். மொத்தம் ஏழு மலை. அதில் மொதல் மலை மட்டும் ஏறுறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட்டு மலை. அதுக்கடுத்து ரெண்டாவது மலை, மூணாவது மலை, நாலாவது மலை வரைக்குமே ரொம்ப கல்லும் கரடுமா இருக்கும். அதுக்கடுத்து ப்ரோ ரொம்ப ஈஸியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. அதுக்கடுத்து ரொம்ப சமதளமாக இருக்கிறோம். ஆனால் போகும் போகும் போய்கிட்டே இருக்கிறோம், அவ்வளோ தூரமாக இருக்கும். ஏத்தமும் இறக்கமா வந்துட்டு இருக்கும். அதுக்கடுத்த மலையிலேருந்து அஞ்சாவது மலை ஆறாவது மலை ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு இடம் இருக்கும். அங்கே குளிச்சுட்டு நீங்கள் இப்போ தான் படா ஏழாவது மலை வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்போ தான் தெரியும் இப்போ தான் ஃபஸ்ட்டு மலை ஏற போகிறோம்டா அப்படின்ற மாதிரி போகும் போகும் போய்கிட்டே இருக்கிறோம். ஏழாவது மலை.
ஐயோ ஐயோ, ஆஹா, இன்னமும் இந்த வட்டாரத்துக்குள்ளேயே சுத்துறமே. ஒரு மணி நேரமா நடந்திருக்கேன், இங்கனக்குள்ளேயே தெரிஞ்சா என்ன அர்த்தம்? வீடு போய் சேர்றதுக்கு எப்படி ஒரு மாசம் ஆகும் போல் இருக்கே ஐயா.
ஏழாவது மலையை அதாவது மனசு தளராமல் இருந்தீங்க அப்படின்னா ஏழாவது மலையை ரீச் பண்ணி ஏறிடுவீங்க. நாங்கள் ஏழாவது மலைக்கு போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆச்சு, கீழே இறங்குறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இது நீங்கள் நடக்கிற வேகத்தை பொறுத்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும். மேலே போகிறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னா நிச்சயம் ஒரு நாலு லிட்ரு வாட்டர் can வேணும். நாலு லிட்ரு இல்லை அஞ்சு லிட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேலே போயிட்டு தண்ணி பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே போயிட்டு வந்தவங்க. அப்படி போனீங்க அப்படின்னா ஒரு சில நேரம் தண்ணி வராமல் கூட போயிடலாம். அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் பக்கத்தில் கடையில் தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். கடைக்கு போனீங்கன்னா ஒரு நூறுரூவா சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ ஒன்று காசு இருக்கணும், இல்லாட்டி கையில் தண்ணி இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். கூட ஏதாச்சும் பழத்தை எடுத்துக்கோங்க, எனர்ஜிக்காக ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டா பெஸ்ட்டு. கூட ஒரு தேவைப்பட்டால் ஒரு குளுக்கோஸ் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் மேலே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு எப்படியும் நைட் ஆயிரும். அதனால் ஒரு டார்ச் எடுத்துக்கோங்க. நீங்கள் நைட்டில் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னாலும் சரி, இல்லை பகலில் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னாலும் சரி, மஸ்ட்டாக டார்ச் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தீங்கன்னா நைட்டு ட்ராவல் பண்ணுறது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பகல் நேரத்தில் ஏறுங்க. ஏன்னா நைட் டைம்ன்றது கொஞ்சம் ரிஸ்க்கான டைமாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். இது மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் மேலே போயிட்டு கீழே ரிட்டர்ன் இறங்கலாம். நிறையா பேர் ஃபஸ்ட் டைம் வந்தவங்க ஏற முடியாமல் பாதியிலேயே ரிட்டர்ன் போயிட்டாங்க. நம்ம கூட்டத்திலே ஒருத்தர் அப்படி தான் கீழே இறங்கி போயிட்டாரு, பாவம் ஏற முடியாமல். நிறையா பேரை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப பரிதாபமாக பாடியிலே படுத்து கிடந்துருந்தாங்க. ஒருத்தர்லாம் நாங்கள் மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். மொதல் மலை எப்படா நம்ம கீழே அடிவாரத்துக்கு போவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மலையை ரீச் பண்ணிட்டோம். அப்போ அப்போ மேலே ஒருத்தர் ஏறாரு. அவர் எனக்கு என்ன கேட்குறாரு அப்படின்னா, தம்பி இன்னும் எவ்வளோ தூரப்பா போகணும் அப்படின்னு கேட்டார். அண்ணே இன்னும் நீ ஃபஸ்ட்டு மலையில் ஃபஸ்ட்டு படியில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கேள்வி கேட்டேன்னா இன்னும் எவ்வளோ தூரம் போகிறது அப்படின்ட்டு மனசில் தோணுச்சு. சரி அப்படின்ட்டு நம்ம ட்ராவலை ஃபினிஷ் பண்ணோம் ஒரு வழியாக.
ஏய் ஏய் வராதீங்க, வராதீங்க.
ஸோ இவ்வளவும் சொல்லி உங்களை ஈசன் அழைக்கிறார் நீங்கள் நினச்சி போகிறீங்க அப்படின்னா போங்க, போயிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், நான் உங்கள் திரையபாண்டி. இது நம்ம THIRAVIYAPANDI two thousand one.
Jack Sparrow.